ஒரு நாள் பொழுது விடிஞ்சு அந்த நாள் இருட்டுறதுக்குள்ள ஒரு 20 குற்ற சம்பவமாவது நியூஸ்ல வந்துடும். புது புது சம்பவமா, பழைய சம்பவம் இல்லை, புது புது சம்பவமா. இப்போ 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 ஒரு நியூஸ் ப்ளே பண்ணிட்டு ஒரு சேனல், ஏதோ ஒரு சேனல், பாலிமரோ நியூஸ், தமிழ் நியூஸ், 24x7, தந்தி, புதிய தலைமுறை, சன் டிவி, ஜெயா டிவி, இப்படி எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் ஆகட்டும், சின்ன சின்ன நியூஸ் சேனல்ஸ், அதாவது ஃப்ரீலான்சராக போயிட்டு நியூஸ் கலெக்ட் பண்ணுவாங்க அவங்களாகட்டும், எந்த ஒரு நியூஸ் சேனல் ஆகட்டும், நீங்கள் ஒரு நியூஸை ப்ளே பண்ணிட்டு அந்த நியூஸ் அந்த சேனலில் முடிஞ்சதும் யூடியூப் ரெஃப்ரெஷ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த இந்த நியூஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாசிக்கிறாங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்கான நியூஸ், கொலை குற்றங்கள், வழிப்பறி, இந்த மாதிரியான நியூஸ் வந்து புதுசாக வந்து நியூஸில் தெரியறது மட்டும், அதாவது தமிழ் நியூஸில் இன்னும் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, ஒடியா, ராஜஸ்தான் இப்படி தனித்தனியாக ஸ்டேட் வைஸாக எடுத்தோம்னு வச்சுங்க, இன்னும் எத்தனை போகும் தெரியல. ஒரு நாளைக்கு இந்தியாவில் நடக்கிற கிரைம் எத்தனைனே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. என்ன மாதிரி நாட்டில் வாழ்ந்துட்டு போனேன், இது நாடா நரகமா? தெரிஞ்சது, அதாவது அஃபிஷியலாக ரெக்கார்டானது மட்டும் தான் இது. ரெக்கார்ட் ஆகாமல் யாரும் கேட்பாரற்று எத்தனையோ இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் என்ன ஆகுறாங்க, யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, தேடுறதுக்கு ஆள் கிடையாது. அவங்களுக்கு என்ன நடந்தாலும் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி எத்தனை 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 குற்றம் நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. பா, இது ஒரு நரகத்திலே நரகம், அப்படி ஒரு கொடூரமான நரகமா இருக்கு. என்னன்னா முன்னாடி கூட ஒரு கண்டினியூஸாக குற்றம் செய்கிறவங்க எல்லாம் வெளியே இருக்காங்களா, அவங்க பண்ற குற்றத்தையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மறுபடியும் மறுபடியும் குற்றம் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதை தாண்டி புதுசு புதுசாக நிறைய பேர் இதை பாருங்க, ஆசை ஆசையாக ஹனிமூன் கூட்டு போனான் ஒருத்தன். அவன் பொண்டாட்டி அவன் கல்யாணம் பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள 8 நாள் தான் ஹனிமூன் போகலாம் அப்படின்னு ஆசையை காட்டி கூட்டிட்டு போய் 4 பேரை வர வச்சு போட்டு தள்ளி, பொண்டாட்டி அவ இதுக்கே சொல்லியிருக்கா, ஆளு சப்போஸ் கொலை பண்ணுறதுக்கு ஆள் வரலன்னா நானே கொலை பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்னு இருக்கா. எந்த அளவில் இருக்கு பாருங்க இந்தியா. 10வது படிக்கிற பொண்ணு, 11வது படிக்கிற பொண்ணு, இங்கே தான் தமிழ்நாட்டில் 9வது படிக்கிற பசங்க, 8வது படிக்கிற பசங்க, அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்து அந்த பொண்ணு வன்புணர்வு பண்ணிருக்காங்க. 11வது படிக்கிற பொண்ணு கொடுங்கையூர் சென்னையில் ஒரு 12 வயசு பொண்ணு 14 பேர் கூட்டு வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரியான நாடு இது? ஒரு பொம்பளை அவன் குடும்பத்துக்கே டீல விஷம் கலந்து கொடுத்துருக்கா கொல்றதுக்கு. பொம்பளை ரெட்டை குழந்தை, ஒரு குழந்தை எப்பயுமே அழுதுகிட்டே இருக்கு அப்படின்ட்டு அந்த குழந்தைய தூக்கி புதர்ல வீசிருக்கா உயிரோட, அதுவும் 2வது மாடியில இருந்து. திருச்செந்தூர்ல ஒரு பொம்பளை புருஷன் சந்தேகப்பட்டு டெய்லி அவளை வச்சு கூட்டிட்டு போயிடறான்ட்டு அவங்க பொண்ணை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கா. இன்னொருத்தி இப்போ ரீசெண்டாக நேத்தா இன்னைக்கா 6 வயசு பொண்ணு டைவர்ஸ் ஆக போகுதுன்ட்டு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா குழந்தைய வந்து புருஷன் கொடுத்துருவாங்கன்ட்டு அவங்ககிட்ட போகக்கூடாது அப்படின்ட்டு அந்த பொண்ணை தண்ணியில அமுத்தி கொலை பண்ணியிருக்கா. இன்னொருத்தவன் 12வது படிக்கிற பொண்ணு, அந்த பொண்ணை லவ் பண்றேன்ட்டு அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டான், ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கான். மறுபடியும் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த பொண்ணை தலையில பாறாங்கல்ல தூக்கி போட்டு பியர் பாட்டில் அடிச்சு பியர் பாட்டில் வாயில குத்தி அப்படி கொடூரமாக கொலை பண்ணியிருக்கான். என்ன மாதிரியான நாடு இது? எவனுக்கும் சட்டத்து மேலேயோ போலீஸ்காரன் மேலேயோ ஜட்ஜுங்க மேலேயோ ஒரு பயமும் இல்லை. ஜாலியாக கொலை பண்ணுறானுங்க. அதான் என்ன ஆனாலும் ஜாமீன் கொடுத்துருவாங்க, ஜாமீன் எடுக்கலாம், என்ன கொஞ்சம் கொஞ்சம் செலவாகும் அவ்வளோதானே, ஜாமீன் எடுத்துருவாங்க. அந்த தைரியத்தில் கொலை பண்ணுறானுங்க. இவ்வளோ சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் சட்டம்னா என்ன, எது தப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியுதா இல்லையான்னு தெரியல. எவ்வளோ, ஏன்னா நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த கெட்ட விஷயங்களை செய்யறவங்களை தடுக்கிறதுக்கான அமைப்பு தான் இந்த சட்டம். ஆனால் இந்த சட்டமே அதை கெட்டது செய்கிறவங்களை மறுபடியும் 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 வெளில விட்டுட்டே இருக்குன்னா அப்போ யார் கெட்டவன்? சட்டத்தை விட கெட்டவன் வேற எவனா இருக்கானா? சட்டமே கெட்டதுன்னு ஆயிப்போச்சு.